A I technology, இந்த எலான் மஸ்க் அப்படின்ற நபர் வந்து பயங்கரமாக ஒரு ரோபோட்லாம் கிரியேட் பண்ணி அது கார் டிரைவ் பண்ணுது, எக்கச்சக்கமாக நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுதுல்ல. ஸோ இப்போது ஏன்னா அங்கே அமெரிக்காலேயோ இல்லாட்டி ஃபாரின் சைனாவிலையோ இல்லை ஃபாரின் கண்ட்ரீஸில் எதெல்லாம் அவங்க டெஸ்டிங் பண்ணி அவங்க லான்ச் பண்ணுறாங்களோ ரொம்ப சீக்கிரத்தில் என்ன ஆகுதுன்னா அது இந்தியாவுக்கும் உள்ளே வந்துடுது. ஸோ அப்போ மக்கள் எல்லாத்தையுமே விரும்ப ஆரம்பிக்கிறாங்க, அதில் அட்ராக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதை இவங்களும் அவங்க எடுத்து யூஸ் பண்ண மொபைல் ஃபோன் அங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபாரின் கண்ட்ரிஸ் தான் ஃபஸ்ட்டு ஒரு மாடல் லான்ச் ஆகுதுன்னா எடுத்து எண்ணி ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே இங்கே இங்கே இந்தியாவுக்குள்ளே லான்ச் ஆகுது. அதே மாதிரி இப்போ எந்த அளவுக்கு இதை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏஐ ஹியூமனாய்ட் ரோபோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஹியூமனாய்ட் ரோபோட்ஸ்னால் அது ஈக்குவல் டு ஒரு மனுஷன் என்ன செய்யறானோ எக்ஸாக்ட்லி அதை செய்யும். நான் அப்படியே வந்து சவுண்டுலாம் வைக்கல, நான் ஜஸ்ட் நான் ப்ளே மட்டும் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் எத்தனையோ கடைகள் இருக்குது முடி வெட்டுறதுக்குன்னு. ஸோ இப்போ அந்த வேலையும் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டெஸ்லா அவங்க வந்து அதில் ஒரு டெஸ்டிங்லாம் பண்ணி இப்போ பயங்கரமாக அதுவே முடி வெட்டி விடுது. ஸோ அதுவும் ஒரு ஒன்றுமே படிப்பறிவு இல்லாத மக்கள் அவங்க தான் இப்படிப்பட்ட ஒரு ஜாபுக்கெல்லாம் போய் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா போய் ஒரு சில விஷயங்களை இப்படியாவது பொழைச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லி போய் நம்ம சலூன்லலாம் போய் ஜாயின் பண்ணி அதை வேலையை கற்றுக்கிட்டு பண்ணுறாங்கன்னா அதுக்கு அந்த வேலைக்கும் இப்போ ஆப்பு. இதை வந்து நீங்கள் வீட்லேயே வாங்கி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் கடைக்கே போக வேணாம். அதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்லேயே நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா அதுவாகவே செஞ்சிடும். இது முடி வெட்டி விட்றதுக்கு மட்டும் கிடையாது. ஸோ இன்னும் அடுத்ததான் உங்களுக்கு நான் ஷோ பண்ணி காட்டுறேன் பாருங்கள் ஒவ்வொரு இதுக்கும். அடுத்தது பாருங்கள் கிச்சன் ஒர்க் செய்கிறதுக்கும், நான்வெஜ்ஜை வெட்டுறதுலேருந்து வெஜிடேரியனை வெட்டுறதுக்கு எந்த அளவுக்கு நம்ம ஃபோர்ஸ் கொடுக்கணும், ஸோ எப்படி அதெல்லாம் வெட்டணும் அப்படின்றத சேஃப்டி ப்ரிகாஷனோட அவங்க இந்த ஏஐ ஹியூமனாய்ட் ரோபோட்ஸ் அப்படின்றத அவங்க வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்போது இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இப்போ வந்துக்கிட்டே இருக்கும்போது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடிலாம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருந்தோம், கவர்மெண்ட் வந்து ஆர்மிக்காக தான் நிறைய ரோபோட்ஸ்லாம் ரெடி பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் செய்கிறாங்கன்னு சொல்லி. ஸோ ஒரு பக்கம் அந்த மாதிரி இருந்தாலும் கூட இப்போ எந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. அடுத்தது பாருங்க, ஹோட்டல்ல நம்மளுக்கு தெரியும், ரெஸ்டாரண்ட்ல வெயிட்ரஸாக இருக்கிறது கூட இப்போ வந்து பிரபலமா இது வந்து அங்கங்க இருந்தது, இப்போ எல்லா இடத்துலயும் வந்தாச்சு மோஸ்ட்லி.
ஹோட்டல்ல இந்த மாதிரி நம்மளுக்கு பண்ற இடத்துல ஒரு வெயிட்டரா இருக்கிறவன் ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா அவனால எவ்வளவு பிரச்சனை அங்க அங்க ஆர்டர் பண்றவனுக்கு ஏன் லேட் ஆச்சு அது இதுன்னா என்னென்னமோலாம் இருக்கிறதெல்லாம் தாண்டி இப்போ எந்த ஹோட்டல்லலாம் இந்த மாதிரி ஏஐ ரோபோட் இருக்குதோ அங்கெல்லாம் மக்கள் அதை பார்க்கறதுக்குன்னே ஆர்வமா போய் உட்காந்து சாப்பிட்றாங்களாம். அந்த மாதிரிலாம் பிசினஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, அவங்களுக்கு சேல் அதிகமாகுதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதையும் தாண்டி அடுத்தது பாருங்க, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு அடுத்த ஆப்பு மெயினா திருப்பூர் மாவட்டம். ஸோ இது இல்லாமல் ஈரோடு நிறைய இடத்துலலாம் ஸோ பார்த்துருப்போம். மக்கள் வந்து ஒரு பக்கம் எல்லாமே துணியை பிரித்து பிரித்து தூக்கி தூக்கி ஒரு சாரியை வாங்குறதுக்கு நூறு சாரி இறக்கி விட்டுருவாங்க. அதை மடிச்சு வைக்கிறதுக்கே அங்கே நாலு பேர் நின்று பண்ணுவாங்க. ஸோ இப்போ பாருங்க, ஒருவேளை நம்மளுக்கு பார்க்கறதுக்கு என்னடா இவ்வளோ ஸ்லோவா இது இந்த அளவுக்கு பொறுமையாக வச்சதுன்னா நாலு நாள் ஆனால் கூட மடிச்சு வைக்கலையே அப்படின்னு நினைக்கலாம். அதுக்கு ஃபாஸ்ட்டாக கூட்டணும்னா ப்ரோக்ராமிங்ல அவங்க இதை டெஸ்டிங் தான் பண்றாங்க. ஸோ அதுக்கு அந்த எந்த அளவுக்கு அதை ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டு ப்ரோக்ராம் பண்ணிட்டாங்களோ அது கண்ணை சிமிட்டுறதுக்குள்ள உள்ள நாலு ரேக்கே அதை கரெக்டாக க்ளீன் பண்ணி அதை மடிச்சே வச்சிரும். ஸோ இங்கே நம்ம தூங்கி தூங்கி ஒரு மனுஷனுக்கு டீ வாங்கி வர வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு பண்ணுறதுக்கு பதிலாக மந்த்லி சேலரி கொடுத்து பண்ணுறதுக்கு பதிலாக இப்போ இந்த ஏ ஹியூமனாய்ட் ரோபோட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணிடும். அது இல்லாமல் இது எந்த அளவுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரிஸ்ல இதை வந்து பாருங்க பயங்கரமா டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லா விதமான ப்ரோக்ராம் இப்போ நான் காட்டுறேன், தனித்தனியா ஒவ்வொரு வேலையை செய்யறது நான் காட்டுறேன். இது எல்லாத்தையுமே ஒரே அந்த ஹியூமனாய்ட் ரோபோட்ஸ்ல அந்த இதுல கொண்டு உள்ள வந்து அந்த வச்சு ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம அது ஒருத்தன் அதுக்கு ஒரு ரேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டான் அப்படின்னா, ஏன்னா நிறைய விஷயங்கள் இப்போ செயல்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கனால இப்போ நம்மளுக்கு எப்படி ஆண்ட்ராய்டில் நம்மளுக்கு ஒரு ஒரு அப்டேட் வருதுக்கு டுவெல் தேர்ட்டின் ஃபோர்டின் போய்கிட்டே இருக்குதோ அந்த மாதிரி இந்த ரோபோட்டுக்கும் ஒரு சாஃப்ட்வேர் வச்சிருவாங்க. அது பாட்டுக்கு புதுசு புதுசாக என்னென்னலாம் விஷயங்களை அவங்க பண்றாங்களோ அதை டவுன்லோட் பண்ணி நாமளும் அங்கே அப்டேட் பண்ணிட்டோம்னா அது பாட்டுக்கு வேகமாக அதை பண்ண ஆரம்பிச்சிடும். இதுக்கு அடுத்தது இது சைனால ஒரு ரெஸ்டாரண்ட். இது எல்லாமே நம்மளுக்கு நெட்ல இருக்குது, பட் நம்ம அதெல்லாம் பார்க்க மாட்டோம்ல. ஸோ அதுக்கு சொல்றேன், முழுக்க முழுக்க அங்கே வெயிட்ரஸாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ ரோபோட்ஸாக இருக்குது. அங்கே எந்த ஒரு ஹியூமனும் அது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாம விளம்புறது கொண்டு போய் கொடுக்குற அத்தனை விஷயத்தையுமே இந்த மாதிரி ரோபோட்ஸ் தான் வச்சிருக்கிறாங்க. ஸோ அப்போ எந்த அளவுக்கு இது போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. ஏன்னா ஒரு ஆள் இங்க நம்ம ஊர்ல ஒருத்தர் ஹோட்டல் வைக்கிறாருன்னா, ஒருத்தன் கிளீனிங்க்கோ இல்லாட்டி சர்வ் பண்றதுக்கோ ஜாயின் பண்றான்னா, திடீர்னு தீபாவளி லீவுக்கு போனோன்னா ஆளை காணாமலே போயிடுறானா. ஸோ அப்போ அவங்களுக்கு எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகுது, அடுத்தது ஆளை பார்க்கணும், இப்படி இப்படிலாம் இருக்குது. அதெல்லாம் இங்கே எதுவுமே இல்லை. ஹோட்டல் ரன் பண்ணும்போது இவங்க இந்த ரோபோட்டையும் வாங்கி அதுக்கேற்ற மாதிரி அவங்க அமைச்சுக்கிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஈஸியாக அவங்களுக்கு கஸ்டமர்ஸை கவர் பண்ணி அவங்களோட சேல் அவங்க பிஸ்னஸ் போய்கிட்டே இருக்கும். ஸோ இப்படி தான் இப்போ AI technology. ஸோ இது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, இது நிறைய பேர் வீட்டில் கூட இருக்கும். இதுதான் இதுக்கெல்லாம் வர்றதுக்கு மூல காரணமாக ஃபர்ஸ்ட் இருந்த ஒரு விஷயம். வேக்யூம் கிளீனர் ரோபோட், ஐ ரோபோட்டுன்ற ஒரு பிராண்ட் இதுக்கு முன்னாடி வந்திருக்கும். ஸோ இது நம்ம வீட்டில் மூலை முடுக்கில் இருக்கிற எல்லா டஸ்ட்டையும் அதுவாக வந்து க்ளீன் பண்ணிக்கும். நம்ம ஜஸ்ட் அதை ஃபோன்லேயே கண்ட்ரோல் பண்ணி ஆன் பண்ணிட்டோம்னாலே போதும். அப்ளிகேஷன் இருக்குது. எந்த மூலையில் வீட்டில் ஆஃபீஸில் உட்காந்துட்டு கூட நீங்கள் ஆன் பண்ணி அப்படி விட்டிங்கன்னா அந்த டைமிங்க்கு கரெக்டாக அது வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அதே இடத்துல போய் சார்ஜிங் ஸ்டாண்டில் அதே ஏறி உட்காந்துக்கும். ஸோ திருப்பி அடுத்த நாள் காலையில் எத்தனை மணிக்கு அதை க்ளீன் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணி செட் பண்ணி வச்சிருக்கிறீங்களோ அதுவாகவே அந்த டைமுக்கு வந்துக்கும், அதுவாகவே க்ளீன் பண்ணிக்கும், அதுவாகவே போய் உட்காந்துக்கும். இதுவே உங்களுக்கு டஸ்டிங் க்ளீன் பண்ணும், ப்ளஸ் மாப்பிங்கும் அதே போட்டு கொடுத்துரும். ஸோ இதோட ரேட்டு வந்து நியர்லி ஒரு செவன் தௌசண்ட்லேருந்து அமேசானில் ஃப்ளிப்கார்ட்லாம் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது இது. ஸோ அப்போது எந்த அளவுக்கு இப்போ வந்து, ஏன்னா வீட்டுக்கு நிறைய பேர் வந்து பாத்திரம் கழுவி கொடுக்க போகிறேன், இல்லை வீடு க்ளீன் பண்ண போகிறேன் அப்படின்லாம் சொல்லி கூட நிறைய பேர் போயெல்லாம் சம்பாரிச்சிட்டு லைஃப்பை ஓட்டிக்கிட்டுலாம் இருந்தாங்க. இப்போ அந்த வேலைக்கும் ஒரு ஆப்பு. ஸோ ஒரு ஆளுக்கு வந்து சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னா தீபாவளிக்கு அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கணும், நியூ இயர் வந்தால் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். ஸோ இப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்துக்கு வந்து நம்ம அடிஷ்னலாக நம்ம மணி ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். திடீர்னு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என் வீட்டில் உடம்பு சரியில்லை, இப்போ கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுங்கன்னு கேட்பாங்க. ஸோ எல்லாத்தையும் அது இல்லாமல் ப ஒரு ஒரு வருஷம் தாண்டிடுச்சுன்னா பத்து பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ண சொல்லுவாங்க. நாலாயிரம் கொடுத்துட்டு இருப்பீங்க, அடுத்தது அடுத்த மாதம் அடுத்த வருஷத்துலேருந்து ஐயாயிரம் கொடுங்கன்னு கேட்பாங்க, இல்லைன்னா போயிடுவேன்னு சொல்லுவாங்க. இப்போ யார் என்ன சொன்னாலும் இந்த இடத்துல நம்மளுக்கு ஏஐ ஹியூமனாய்ட் ரோபோட்ஸ் வந்துருச்சு. ஸோ அதை வச்சு எல்லாத்தையுமே பண்ணுவாங்க. ஸோ அப்போது சின்னதுலேருந்து படிப்பறிவு இல்லாத மக்கள் பண்ணுற வேலையிலேருந்து டாப் ரேஞ்சில் ஒரு வெல் டெவலப்பாக ஒருத்தன் படிச்சிருக்கிறான், சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கான்னா அவனுக்கு ஈக்குவல் டு இந்த ஏஐ ஹியூமன் ரோபோட்ஸ் அப்படின்றது இப்போ வந்து களம் இறங்கிடுச்சு. ஸோ இதனால இருக்கிற என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா மக்களுக்கு வேலை குறையும்.